தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடல் புழு மாத்திரை சாப்பிட்ட மாணவி பலி. குடல் புழு நீக்கம் மாத்திரை சாப்பிட்ட மாணவி பலி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ள பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குடல் புழு நீக்க மாத்திரை வழங்கப்பட்டது. அந்த மாத்திரை சாப்பிட்ட ஏழாம் வகுப்பு மாணவி கவிபாலா என்பவர் மாத்திரை சாப்பிட்டு ஒரு சில நிமிடங்களிலே சுருண்டு விழுந்து உயிரிழந்துள்ளார். மேலும் நான்கு மாணவிகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வழங்கப்பட்ட இந்த குடல் புழு நீக்க மாத்திரைகள் காலாவதியான மாத்திரைகளா என்று தெரியவில்லை. அரசு பள்ளி மாணவிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் வழங்கப்பட்டது. உடல் நலத்துக்காக கொடுக்கப்பட்ட இந்த மாத்திரை ஒரு மாணவியின் உயிரை பறித்துவிட்டது. தமிழக சுகாதாரத்துறையின் அலட்சியம்தான் காரணம். தமிழக அரசின் அலட்சியம்தான் காரணம். திராவிட மாடல் அரசின் அலட்சியம்தான் காரணம். தமிழக அரசு உயிரிழந்த அந்த மாணவியின் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு தர வேண்டும். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் மாணவிகளுக்கு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து உயிர் காப்பாற்ற சிகிச்சை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழக சுகாதாரத்துறை பொதுவாக மெத்தனமாகவே உள்ளது. இது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த தமிழக அரசின் சுகாதாரத்துறை ரொம்ப மெத்தனமாக உள்ளது. பொதுமக்களுடைய உயிருடன் விளையாடி கொண்டிருக்கிறது மட்டும் என்பதுதான் உண்மை. சுகாதாரத்துறை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இறந்து போன அந்த மாணவியின் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அந்த மாணவிகளுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.